ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து தென்கால் பாசனத்திற்கு ஆத்தூர் குளம் மற்றும் நாலாயிரம் உடையார் குளம், எல்லப்ப நாயக்கன் குளம் உள்ளிட்ட ஏராளமான குளங்கள் பயன்பெற்று வருகிறது. அந்த வகையில் திருச்செந்தூர் அருகில் இருக்கக்கூடிய ஆத்தூர் கீரனூர் குளத்திற்கு தென்கால் பாசன வழியாக செல்லக்கூடிய அந்த வாய்க்காலில் பழமையான மதகுகளை உடைத்துவிட்டு பொதுப்பணித்துறை சார்பில் 13 மதகுகள் புதிதாக அமைக்கப்பட்டன. சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த 13 மதகுகளும் சீரமைக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டது. கடந்த 4 மாதத்துக்கு முன்புதான் இந்த பணிகளானது செய்யப்பட்டது. தற்போது இந்த நிலையில் இந்த மதகுகள் உடைந்து காணப்படக்கூடிய நிலையில் விவசாயிகள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். என்றால் கடந்த 4 மாதத்துக்கு முன்பு இருந்த பழைய மதகுகளை உடைத்துவிட்டு புதிதாக கட்டும்போதே கட்டுமான பணிகள் தரமில்லாத கட்டப்படுவதாக அப்போது விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதையே ஒப்பந்ததாரர்களும் அங்கு கட்டுமான பணியில் இருந்தவர்களும் விவசாயிகள் எதிர்ப்பை மீறி அந்த மதகுகளை கட்டி முடித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் பொதுப்பணித்துறைக்கும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அது தொடர்பாக அதிகாரிகள் அலட்சியம் காட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில் அங்கு தாமிரபரணி ஆற்றில் கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தாமிரபரணியில் நீரானது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த தென்கால் பாசனத்திற்கு ஸ்ரீவைகுண்டம் வழியாக வரக்கூடிய அந்த தென்கால் பாசனத்தில் அதிக அளவு தண்ணீர் வரக்கூடிய நிலையில் அந்த மதகுகள் பழுதடைந்திருப்பதால் பெரும் சேதம் என்பது ஏற்படும் ஒரு சூழல் இருந்து வருகிறது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக அந்த தென்கால் பாசனம் இருக்கக்கூடிய அந்த ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் செல்வதை அடைப்பதற்காக அந்த பகுதி விவசாயிகள் முயன்றிருக்கிறார்கள். அப்போது அந்த புதிதாக கட்டப்பட்ட அந்த மதகின் பூச்சிகள் பெயர்ந்து உடைந்து உள்ளது. மேலும் அந்த மதகில் இருக்கக்கூடிய சட்டர் தண்ணீரின் வேகத்தில் அதாவது கிடுகிடுன்னு ஆடியுள்ளது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறார்கள். எப்போது அந்த மதகுகள் உடையும் என்ற ஒரு அபாயத்தில் இருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஆத்தூர் கீரனூர் குளத்தை சுற்றிலும் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் நெல், வாழை, வெற்றிலை உள்ளிட்ட பல்வேறு விவசாயங்கள் நடைபெற்று வருகிறது. தற்போது அறுவடைக்கு தயாராகி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மதகுகள் உடைந்தால் அந்த பெரும் விவசாயம் பாதிக்கப்படும் ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்ட நிர்வாகத்திற்கு அந்த விவசாயிகள் பெரும் கோரிக்கையான விடுத்திருக்கிறார்கள். அந்த மதகுகளை தற்காலிகமாக சீரமைத்து வெறும் அந்த தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய அந்த வெள்ள நீரில் அந்த மதகுகளை அடைத்து செல்லாதவாறு அந்த மதகுகளை பாதுகாக்க வேண்டும் என்பது அந்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் ஆரம்ப காலத்திலேயே அந்த மதகுகளை கட்டுமான பணியின் போதே அந்த தரமற்ற முறையில் கட்டப்படுவதாக அந்த விவசாயிகள் புகார் தெரிவித்தும் கூட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத அந்த அதிகாரிகள் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. நாம் கடந்த சில நாட்களாகவே பார்த்து வருகிறோம். பல்வேறு தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய அந்த தென்கால் பாசன பகுதியில் வந்து அந்த வாய்க்காலில் இருக்கக்கூடிய படித்துறைகள் மற்றும் வாய்க்கால் கரைகள் வந்து பல ஆண்டுகளாக உடைந்து சீரமைக்கப்படாத ஒரு நிலையில் தற்போது புதிதாக 4 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட மதகுகள் வந்து ஒரே மாதத்தில் சிதிலமடைந்திருப்பது பொதுமக்களையும் விவசாயிகளையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. தற்போது இது தொடர்பாக உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுத்து உரிய விசாரணை மேற்கொண்டு அந்த உடைந்து காணப்படக்கூடிய அந்த மதகுகளை வந்து சரி செய்து போர்க்கால அடிப்படையில் சரி செய்து விவசாய நிலங்கள் பாதிக்காதவாறு பெரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அந்த விவசாயிகளின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் பெரும் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். இது போன்ற பொதுப்பணித்துறையில் நடைபெறக்கூடிய பணிகளில் பல்வேறு ஊழல்கள் நடைபெறுவதாகவும் அந்த விவசாயிகள் வந்து குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். எனவே அரசு இதில் கவனம் கொள்ள வேண்டும். தாமிரபரணி ஆற்று வந்து முக்கியமான ஆறாக இருக்கக்கூடிய பகுதியில் பல்வேறு பகுதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் பயன்படுகிறது. குடிநீர் ஆதாரமாக இருந்து வரக்கூடிய நிலையில் கடந்த ஆண்டு இதே போன்ற ஒரு சேதம் நடைபெற்றது. அதிக மழை காரணமாக தாமிரபரணி வெள்ளம் ஏற்பட்டு இந்த பகுதி ஆத்தூர், ஏரல் சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் வந்து பெரும் இழப்பை சந்தித்தார்கள். அந்த வகையில் தற்போதும் இது போன்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் அலட்சியத்தால் இது போன்ற வரக்கூடிய நீரின் நிலைகளில் அடைப்பு ஏற்பட்டு அந்த விவசாய நிலத்துக்கு பயன்படக்கூடிய நிலையில் பாதுகாப்புக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மதகுகளை வந்து ஊழல் தரமற்ற முறையில் கட்டப்பட்ட அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த தரமற்ற கட்டப்பட்ட அந்த மதகுகளை வந்து சரி செய்து விவசாய நிலங்கள் பாதிக்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஐகோர்ட்.